காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
காலையில என்ன கூட வியாபாரம் பண்ற மாதிரி கூடையோட இருக்கு.
ரெண்டு கூட போடுங்க, அழகா இருக்குதா? கலர் செமையா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு. ஆ,
அதான் அப்பெல்லாம் ஒயர் வேணும்ல, போட முடியலன்னு வச்சிருந்தேன், போட்டு முடிச்சிட்டேன். இது பாப்பாவுக்கு, இது எனக்கு. எங்களுக்கு பாருங்க ஆளுக்கு ஒரு கூட.
நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
கொஞ்சம் பெருசா இருக்கிறது எனக்கு, குட்டி பாப்பாவுக்கு குட்டியா, அவளுக்கு அழகா.
ம்.
சின்ன பாப்பாவுக்கு அவளுக்கு கையில புடிச்சு இப்ப விளையாடுறது கூட கேக்குறாளாமா.
எத்தனை நாள் ஆச்சுமா இது போட?
கண்ணே 3 நாள் ஆகுது கண்ணு.
ஒரு கூடைக்கு 3 நாளா?
ஆமா, அது கையெல்லாம் செமையா நகமெல்லாம் வலிச்சு இன்னும் போட மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அது கூட
சபதம் போட்டேன்.
அழகா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ம்.
கொஞ்சம் இது நீளம், இது கொஞ்சம் ஒரு 2 வயிறு கம்மியா வச்சிருக்கேன், அவ்வளவுதான். எல்லாம் ஒரே அளவு தான் வச்சிருக்கேன்.
எப்படி இதை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா எனக்கும் ஒரு கூடை போட்டு தாங்க அப்படின்னு கேட்பாங்க.
கேப்பாங்க.
கூடை செம்ம ஸ்ட்ரென்த்துமா. கடையெல்லாம் வாங்குறது வந்து லூஸா இருக்கும்.
சொல சொலன்னு இருக்கும்.
ஆனா இது வந்து வெயிட் செம்ம வெயிட், நல்லா இழுத்து இழுத்து போட்டதுனால.
இழுத்து இழுத்து போடுவேன். ஒயர் இந்த கைப்பிடி பண்ற ஒயர்லாம் எவ்வளவு நீளமா இருந்தாலும் வெட்டி போட மாட்டேன். எல்லாமே சொல்லி விட்டுருவேன், கெட்டியா இருக்கட்டும் அப்படின்னு
ஒரு கூடை வாங்கினா குழந்தையில கொடுத்தோம்னா அந்த குழந்தைக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் கூட இருக்கும்.
இருக்கும். ஃபர்ஸ்ட் எல்லாம் அப்படிதான் போட்டு போட்டு வருவேன் எல்லாத்துக்கும் பசங்களுக்கு எல்லாம். இப்பெல்லாம் கையை வலிக்குது, போட முடியல. பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கூட போட்டு கொடுத்தேன், அந்த கூட வேணும்னு கேக்குறாளம்மா. அவங்க வீட்டுல அதே இது ஏதோ டிவி வச்சிருக்கிறாங்க, பாப்பா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மூணே சொன்னான். சரி அப்படியா, அதை நீங்க வச்சுக்காங்க, நான் பாப்பாவுக்கு தனியா போட்டு தரேன். இது எங்க பாப்பாவுக்கு, இது எனக்கு.
கரெக்டா இருக்கும். கோவில் சைஸுக்கு கரெக்டா இருக்கும்.
அவனுக்கு தகுந்தது. இது சின்ன பாப்பா, இது பெரிய பாப்பா.
ம்.
ஆளுக்கு ஒரு பாப்பா. இது பெரிய பாப்பாக்கு, சின்ன பாப்பாக்கு இது போட்டாச்சு. சரி போயிட்டு வந்துட்டேங்கண்ணே.
இன்னைக்கு ஏம்மா கோயில் பக்கம் போயிட்டு வந்துட்டியா? என்ன இன்னைக்கு என்ன பர்ச்சேஸ் பண்ண?
இன்னைக்கு பூ தான் வாங்கினேன். இன்னைக்கு காய் எல்லாமே வீட்டுல இருக்குது, எலுமிச்சம்பழம். இது உனக்கோசரம் இந்த என்ன பண்ணுது நேந்திரம், இது அப்படி சீப்புன்னு போறாங்கன்னு.
நேந்திரம் பழம். பழமா காயா?
காய் தாங்கண்ணு.
சரி, அப்படின்னா நம்ம நாளைக்கு நேந்திர பழம் சிப்ஸ் இது போடலாம், பஜ்ஜி போடலாம், பழம்பொரி பழம்பொரி போடலாம்.
இதுல போடலாம் போடலாம், கெட்டியா தான் இருக்குது.
பழத்துல தானே போடுவாங்க அது,
சரி சரி. இது சரி சரி.
காயில போட்டா நல்லா இருக்காது.
உனக்கு தான் இது வாங்கினேன். பூ ஒரு அம்மாட்ட இங்க 10 ரூபாய்க்கு வாங்க, 10 20 ரூபாய்ங்க ஒரு அப்பா. இது ஃபர்ஸ்ட் 20 ரூபாய்க்கு வாங்குனேன். அப்பா புது வீட்டுக்கும் போடுறாரு, மாரி மாசம் கோயில் தான் போட்டு மாதிரி 20 ரூபான்னு வாங்கினேன்.
ம்.
சரி 10,000 ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினேன். இது 30 ரூபாய் வச்சுதான். இன்னொரு பக்கம் வந்து ஒரு அப்பன் 10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு வெள்ளை செவந்தி பெரிய பெரிய பொட்டணம் கொடுத்தாரு. சரி கூட இது பூ மட்டும் 40 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இன்னைக்கு ஒன்றும் வாங்கல, பூவு இந்த பழம் பால் இந்த 3 தாங்க வாங்கினேன். பூக்கோசரமே போனேன். ஒரு 10 ரூபாய்க்கு.
10 ரூபா தானா? பரவாயில்லையே.
நான் ஃபர்ஸ்டே பார்த்துருந்தேன், இங்க வாங்காத இதை மட்டும் ஒண்ணு வாங்கிட்டு இது ஒண்ணு வாங்கியிருக்கலாம். நான் 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். சரி என்ன பெரிய பெரிய பொட்டமா தூக்கிட்டு போறாங்க, எவ்வளவு போய் கேட்டா 10 ரூபா நாங்க. சரி எனக்கு ஒரு பொட்டணம் கொடுப்பான்னு வாங்கிட்டேன். மொத்தது 40 ரூபா.
மார்கழி மாசம் பூ நல்லா சாமிக்கு நல்லா போட்டு கும்பிடலாம். அப்ப நம்ம வீட்டுக்கு, பழைய வீட்டுக்கு, புது வீட்டுக்கு கோயில் கொண்டு போவாரு. நான் கோயில் கொண்டு போவேன். அதனால வாங்கிட்டு வந்துட்டேன். லீவுனே பூரி சுட்டேன் கத்தால. பூரி சுட்டு மாவு மீதி.
ம். எங்க இந்த மிக்சிலேயே அரைச்ச?
ஆமா சாமி.
மிக்சியில போட்டே பண்ணிட்டியா?
இல்ல இல்ல பேயதான் தெரியல, கையில தான் பண்ணிட்டேன்.
மிக்சியில போட்டிருந்தேன்னா அது நல்லா இது பண்ணி இருக்கும்.
அது எப்படி பிளேட்லாம் போடணும்னு எனக்கு தெரியாது இல்ல.
அது ஆமா.
அப்புறம் அந்த பழைய மிக்சி ரிப்பேர் ஆயிடுச்சு. அது அப்பா நேற்று கடையில் கொண்டு போய் கொடுக்க போயிட்டாரு.
ம்.
300 ரூபா ஆகுச்சாமா கொடுத்துட்டாரு.
ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் வாங்கிட்டு வர கடையில தான் இருக்க மாட்டேங்குது. சரி பண்ணி வச்சுக்கலாம். நீ தான் இது எடுத்து வைமா, மாவு அரைக்கிறதுக்கு ஆகும்னு சொன்னீல.
ஆமா, இங்க பாருங்க. இதை யூஸ் பண்ணோம்னா யூஸ் பண்ணிக்காம சும்மா எடுத்து வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்?
சரி, பெரிய மிக்சிய இப்ப எடுத்து வச்சுதே என்ன எத்தனை காலத்துக்குனாலும் நமக்கு தாங்கும்.
நல்லா பெரிய மிக்சி சூப்பரா இருக்கும். ம். ஆமா,
அதுக்குதான் சரி பழைய மிக்சி இருக்குல்ல, அது குட்டியா இருக்குது போதும், அதை புழங்கானு மீதி மாவுது
இது நல்லா பவரான மிக்சி.
சூப்பரா கொஞ்சம் சீக்கிரம் மையுது கண்ணே.
நல்லா. ஆமாமா, மோட்டரு நல்லா பவரான மோட்டர் இல்ல.
ஓ சூப்பரா மையுது, எனக்கு ஆசையா போச்சு. மித்தெல்லாம் போனா அந்த மிக்சியில் நம்ம நேரம் ஓட்டுறதுக்கு
அப்ப இதையே வச்சுக்க வேண்டியதானே, அதை எடுத்து வச்சிரு, இதை வச்சுக்கோ.
அப்படியாவது ஏன் தூக்கி எறியோ நான் இருந்து போகுது.
இங்க பாருங்க, செமையா இருக்கு. விளம்பரம்லாம் இல்ல, ஆனா இந்த மாதிரி இது வந்து அதிக பவர் உள்ள மோட்டருங்கிறதுனால நல்ல இது கிடைக்கும்.
நீங்க ஆப்பிள் குழம்பு வைக்கலாமா கம்முனு?
அதுதான் நீ வச்சாகணும். ஏன்னா எல்லா குழம்பையும் வச்சுட்ட.
ஆப்பிள் ரெண்டு அறுத்து போட்டு ரெண்டு சாத்துக்குடி இலை பாரு உளிச்சு போட்டு கம்முனு குழம்பா வச்சுட்டு போலாமா? ஆப்பிள் குழம்பு என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியல, எனக்கே புரியல. இது பீன்ஸ் பொரியல் பண்ணலான்னு எடுத்து வச்சேன். நேற்று நைட்டு தான் ரசம். நேற்று 3 செஞ்சேன். நேற்று காலையில பூரி சுட்டு குருமா, மத்தியானம் இந்த நைட் ஆக்கிற சோறு நின்று போச்சு. நேற்று மத்தியானம் தக்காளி சோறா தாளிச்சுட்டேன். சரி நைட்டுக்கு என்னடா பண்றதுன்னு ஒரு டம்ளர் சோறு வச்சு சூடா ரசம் வச்சு சாப்பிட்டு கப்புன்னு போய் படுத்தாச்சு. வேலை முடிஞ்சுது.
இப்ப என்ன பண்ண போறோம்?
இப்ப என்ன பண்ணலாம்? முருங்கக்காய் வளர்த்து கூட இருக்குது. வெறும் முருங்கைக்காய் குழம்பு வைக்கலாமா இல்ல சாம்பார் வச்சிடலாமா? பாசி பருப்பும் துவரம் பருப்பும் போட்டு வேவிச்சு சாம்பார் வச்சிடலாமா?
எதையோ ஒண்ணு செய்ய செய்ய ஏதோ ஒன்று செய்யணும்.
அவரைக்கொட்டை நைட்டே ஊற வச்சிருவோம். அவரைக்கொட்டை குழம்பு வச்சிருக்கலாம். ஊற வைக்கல. போன வருஷம் உனக்கு கொட்டை பாரு நல்லா இருக்கு.
போன வருஷம் வாங்கி இன்னும் இவ்வளவு சூப்பரா இருக்கா?
பாரு எப்படி பாரு நல்லா இருக்கு. நான் விளக்கெண்ணெய் ஊற்றி பெரட்டி காய வச்சிருவேன்.
வேற எதுவும் சேர்த்து தேவையில்லையா?
எதுவுமே தேவையில்லைக்கண்ணே, வெறும் விளக்கெண்ணெய் தான்.
எது சீசன் டைம் அதுமா?
சீசன் இப்ப வரும் இந்த மாசி மாசம். இங்கிலீஷ் மாசம் வந்து ரெண்டாவது மாசம்
பிப்ரவரி.
பிப்ரவரியா? பிப்ரவரி மாசி இத பொருள் வரும், புது பொருள் எல்லாம் வாங்கணும்.
பிப்ரவரி மார்ச், மாசி கிடையாது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே. ம்.
சொல்ல வாயில் இல்ல. எனக்கு வந்து தமிழ் மாசம் வந்து மாசி பங்குனி.
ம்.
மாசி பங்குனில புது பொருள் வரும். அப்ப வாங்கி நம்ம பக்குவமா எல்லாம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நல்லா பெரட்டி வெயில்ல காய வச்சு எடுத்துச்சு நல்லா இருக்கும். பாருங்களேன், ரொம்ப கூட ஒண்ணுமே ஆகல. எண்ணெய் ஊற்றி பெரட்டி காய வச்சேன்.
ம்.
இந்த வருஷம் வாங்குங்க சீரகம் மிளகு இதெல்லாம் தீர்ந்து போச்சு கடுவெல்லாம். புது பொருள் வந்து அதை வாங்கி எடுத்து வைக்கணும்.
எங்க மல்லிகை கடையிலே வாங்கிருவியா இல்ல அந்த சந்தைக்கு போவியா எங்கேயோ?
சந்தைக்கு இப்ப போறதை விட்டுட்டுங்கண்ணே, மல்லிகை வாங்கிக்குவேன்.
சந்தை எந்த ஊருக்கு போவ?
அப்புறம் வேல்குறிச்சி போகல, வேல்குறிச்சியில திருச்செங்கோடு சந்தை இங்க எல்லாமே போவாங்க விற்கும்.
வேலுக்குறிச்சி. ம்.
நான் இப்ப விட்டுட்டோம். மாறி வண்டி ஒரு அப்பா வந்து விற்பாரு கண்ணு. பார்க்கல, இங்க வித்தா வாங்கல, குட்டமுக்கில் வாங்கிக்குவேன். ஹோல்சேல் கடை இங்க இருக்குது எங்களுக்கு. ஹோல்சேல் கடையில வாங்கிக்குவேன் பொருள் எல்லாம் நல்லா இருக்கும். போன வருஷம் வாங்கணும், ஏக்கா வாங்கணும்னு கேட்டது. ஏன்னா நான் அதுக்கு முன்ன வருஷம் வாங்கினதே எனக்கு இருந்தது. அதான் போன வருஷம் ஒண்ணு வாங்கல, இந்த வருஷம் வாங்கிடணும். தீர்ந்து போச்சு, எல்லாம் வாங்கி காய வைக்கணும்.
மார்கழி மாச கோலமா?
மார்கழி திங்கள் அல்லவா
ம்.
கோதுமை தன் அண்ணன் இது வாங்கி 2-3 மாசம் ஆயிடுச்சு. அப்படியே சரி, யாராச்சும் புறா கோழி இருந்தா கொடுத்துடலாங்க. எல்லாம் பூச்சி விழுந்துருச்சு. அதுதான் பிரபா வளர்த்துறானா தெரியல.
தெரியலையே.
இன்னைக்கு பாசி பருப்பு துவரம் பருப்பு போட்டு சாம்பார் நிறைய பேர் காட்டுறாங்க. 2 பருப்பு போட்டு வச்சா சூப்பரா இருக்குன்னு. நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாக்குறேன். நல்லா தான் இருக்கு. இதுவும் பருப்பு தானே. ஒரு சின்ன கப்பில் இது ஒரு கப் எடுத்துக்கோ. பாசி பருப்பு ஒரு கை போடணும். அதே கப்பு ஒரு கப்பு துவரம் பருப்பு. இது பாருங்களேன், துவரம் பருப்பு ஒரு கப்பு, ஒரு கை கப்பு, அந்த பாசி பருப்பு ஒரு கப்பு.
இவ்வளவு பருப்பு தேவையா குழம்புக்கு? போட்டுடு போட்டுடு.
சரிங்க, பாசி பருப்பு பொடி பருப்பு தானே, சரியா இருக்கும்.
வெள்ளிக்கிழமை வந்தாலே வேலை பரபரப்பா ஓடுதும் போல.
ஆமா சாமி, என்ன பண்ணிட்டோம் பரவாயில்ல.
ம்.
இவ்வளவுக்கு நேத்தில வீடு வலிச்சு விட்டேன்.
ம். இப்பெல்லாம் வியாழக்கிழமையே அழைச்சு விட்டுறது.
உடனே சாயங்காலம். ஆமா, ஏன்னா ஒரு வேலை முடியிட்டுன்னு எனக்கு காயெல்லாம் எடுத்துட்டு வாங்கிக்கிறேன்.
ம். என்னென்ன காய்?
இல்லையா? இல்ல பாரு, முருங்கைக்காய், பீன்ஸு, வெங்காயம், அப்புறம் அந்த லூக்குலு, கேரட்டு, எல்லா காயுமே போட்டு சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார்.
நூக்கல். ம்.
அன்னைக்கு வீடியோ பார்க்க நான் வைக்கிற மாதிரியே சாம்பார் வச்சு காட்டினாங்க. நல்லா வணக்கிவிட்டு நான் கூட சரி வேற மாதிரி வித்தியாசமா செய்வாங்க எப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா ஒருத்தர் செய்யறாரு, நான் செஞ்ச மெத்தேடு அப்படியே செஞ்சாங்க. ஓ இப்படிதானா அது சொல்றாங்க. ஒருத்தர் கைப்பக்குவங்க வச்சா அவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வச்சாரு. ஓ நான் வைக்கிற சாம்பார் தான். இப்படி வணக்கிட்டு வச்சா சூப்பரா இருக்குங்க. அப்படியே அள்ளி போட்டு வச்சா அந்த டேஸ்ட் கிடைக்காது. நல்லா வணக்கிவிட்டு சாம்பார் தூள் போட்டு சாம்பார் வச்சு பாருங்க, சாப்பிடாத கூட சாப்பிடுவாங்க, பிரமாதமா இருக்கும். கீரை வாங்கிட்டு வந்து கண்ணு.
சந்தையில வாங்கினது.
பாரு, கடையில வாங்கினா அப்படியே இருக்குது. சரி, இது கொஞ்சம் பொரியல, பீன்ஸ் ஒரு பொரியல, 2 பொரியல் விற்கிறேன் வீட்டுல.
ம். ஒரே நாள்ல ரெண்டு பொரியலா?
சரி, கீழே தீர்த்து அது என்ன வணக்கிறேன் உழுவுதான் ஆகும். அதனால இப்ப காய் வணக்கிறேன். காய்னா குழம்புக்கு சாம்பாருக்கு வணக்கலாம். இல்லை 3 பச்சை மிளகாயும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த காய் பேரு லூக்குல தாங்கண்ணே, லூக்கல் லூக்கில் தான் அது.
ஆமா, நிறைய பேர் கமெண்ட்லயும் சொல்லியிருந்தாங்க.
நான் பேர் அன்னைக்கு வாயில வரல மறந்துருச்சு. லூக்குல தான் சாம்பாருக்கு லூக்கில் கேரட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டு வச்சோம்னா சாம்பார் டேஸ்ட் கொடுக்கும், நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
இது வணக்கிட்டு அந்த பருப்பு எடுத்து ஊத்துறது, அவ்வளவுதானா?
எடுத்து ஊத்துருங்கண்ணே. ஆமா, எடுத்து ஊற்றி வெந்த வாட்டி சாம்பார் தூள் உப்பு தூள் போட்டு உப்பு போட்டு அதை வேக விட்டு புளி கரைச்சிட்டுனா ரெடி சாம்பார். சிம்பிள் தான்.
கீரைக்கு
ஆச்சம்மா.
ஆச்சுக்கண்ணா, என்ன இது வளர்க்குறோம், அடுப்பு எரியுது சுட்டுக்காங்க.
இப்போ வந்து வெஜிடபிள் பொரியல்.
ஆமா, காய் வளர்க்கணும்.
என்ன இது பீன்ஸ்ன்னு சொல்லிட்டு என்னென்னத்தையோ கலந்து வச்சிருக்கு.
இல்ல, பீன்ஸும் கேரட்டும் தான். ரெண்டு காய். இந்த கீரை வணக்கிட்டேன், அதை மட்டும் வளர்க்குற வேலை முடிஞ்சுது. நீ கீரை பாரு எவ்வளவு உண்டு, ஒரு ஆள் தான் கரெக்டா வரும்.
அதான் ஒரு நேரத்துக்கு பிணைஞ்சு சாப்பிட்டாலே காலியாயிருது.
எப்படியும் சோறு கூட பேசினா வேலை முடிஞ்சுது. சரி, வீணை இதுவும் போகக்கூடாது. இதுதான் விற்கிறதா 10 ரூபாங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சரி, அதனாலதான் சரி கேரட் பீன்ஸ் இருக்குது. இதான் சந்தையில் நிறைய காய் வேணும்னு வச்சிருக்கிறேன். அதுதான் என்ன வேலை. சரி, அதான் கேரட் பீன்ஸ் வணக்கிடலாம் அப்படின்னு சாம்பார் வச்சுட்டேன். கேரட் பீன்ஸ் வணக்கிட்டு போய் குளிக்கிறதா வேலை. போய் குழம்பு தாளிச்சு விட்டு கேரட் பீன்ஸ் வணக்கலாம். சாம்பார் பாரு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. துவரம் பருப்பு பாசி பருப்பு போட்டு சாம்பார், காய் ஒரு 2-3 காய் போட்டு சாம்பார் கூட்டு. இன்னைக்கு மார்கழி மாசம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனால சாம்பார் எப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் இன்னைக்கு அதான் நல்ல மாசம் இல்லை, அதான் சாம்பார் தான் வைக்கணும். அதுக்கோசரம் கொஞ்சம் கடுகு பருப்பு ரெடி.
சாம்பார் தயார். ஆமா,
சாம்பார் தயார். காய் வணக்கிட்டு
சரி, காய் வணங்கினதுக்கு அப்புறம் பார்ப்போம்.
தண்ணி தொட்டி டைம் வச்சு காய் மட்டும் வணங்கிட்டு அப்படி ஒரு கலர் கலர் விட்டு சோறு இப்படி போட்டு போட்டுக்கோ.
ஓகேம்மா. ஓகே. இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம்.
சாதம், சாம்பார், கேரட் பீன்ஸு, லூக்கல், முருங்கைக்காய் எல்லாம் போட்ட ஒரு சாம்பார். பாசி பருப்பு துவரம் பருப்பு போட்டு. கீரை பாருங்க, காய் வெந்துட்டு இருக்குது. சரி, அதுக்குள்ள கீரை கொஞ்சம் வச்சுக்குவோம் அப்படின்னு கீரை கொஞ்சம் சிறுகீரை. சிறுகீரை இருக்குன்னா அவ்வளோ நல்லது. அதாவது சிறுகீரை சேர்த்துக்கணும். ஓகே, இதில் பாருங்க கேரட் பீன்ஸ் வெந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் நம்ம டிஃபன் போட்டுக்குவோம்.
எவ்வளோ நேரம் கழிச்சு ஆஃப் பண்றது?
ஒரு 5 நிமிஷம் வேடுக்கணும். அடுப்பு சன்னத்துல தான் வச்சிருக்கிறேன். கொஞ்சம் அப்படி கலர் டீனா போதும். அப்படி கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா
A few moments later.
காய பாருங்க, நான் தண்ணி ஊற்றி போறேன், பார்த்து அடுப்பு விடானு நல்லா கருவாடு மாதிரி சூப்பராக வறுத்து வச்சிருக்கிறேன். தீபேஸ்வரன் இவன் மறந்து மறந்து அதுக்கு தானே ஞாபகரத்தமா நான் அடுப்பு அமிச்சிட்டு அமிச்சிட்டு போனேன். சரி, வேலைக்கு டைம் ஆகி போச்சேன்னு விட்டுட்டு போனேன். இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி சரி நினைப்பு இருக்குதா?
தெரியுது, நீ அமுச்சிட்டே போயிருக்கலாம்.
சரி பரவாயில்ல, சாப்பிட மாதிரி தான் விடு விடு. அதனால என்ன பண்றது.
சரிம்மா, பாய்.
பாய் பாய் பாய்.